ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி வீடியோவில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு cleaning tips தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த பொடி மட்டும் இருந்துச்சு அப்படின்னா போதும், எப்போவுமே நம்மளோட கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் ரொம்பவே பளபளன்னு பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம். ரொம்பவே செலவில்லாத வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டும்தான் இன்றைக்கி யூஸ் பண்ணி நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற இந்த பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளீச்சிங் பவுடர் தான் எடுத்திருக்கேன். ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து கட் பண்ணி சாறு பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து நம்ம இட்லி சோடாத்தூள், அப்படி இல்லைன்னா பேக்கிங் பவுடர், இந்த மாதிரி வீட்டில் எது இருந்தாலுமே வந்து ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து வினிகர் இருக்கு இல்லையா, சிந்தட்டிக் வினிகர், அதுதான் நான் சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம் தாராளமாக. சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூன் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சூப்பராக ஒரு பேஸ்ட்டு மாதிரி உங்களுக்கு ரெடி ஆகிடும். இப்போ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் க்ளீன் பண்ணும்போதே ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி எப்போவுமே வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லாவே வந்து ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ நான் அதை ஃபஸ்ட்டு என்ன க்ளீன் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாத்ரூமில் யூஸ் பண்ணுற மக்கு, அதுக்கப்புறம் பக்கெட் தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். உப்பு தண்ணி கரை வந்து அதிகமாக பிடிச்சிருக்கு, ரொம்பவே வந்து ஒயிட் ஒயிட்டாக அங்கங்கே வந்து பிடிச்சிருக்கு. அந்த பக்கெட்டும் மக்கும் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இப்போது பாத்ரூமில் நமக்கு உப்பு தண்ணி தான் அதிகமாக வருது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அதிகமாக க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து ஒரு சொல்யூஷன் நம்ம இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுற டைமில் மட்டும் இதை வந்து ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வைக்காதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஒரு மேட்டு வந்து போட்டிருக்கேன். இதுக்கு மேலே அந்த பக்கெட்டை வந்து வச்சுட்டு இந்த சொல்யூஷனை எல்லா இடங்கள்லையுமே வந்து படுற மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் கூட நம்ம ஃப்ரீயாக அதுக்கு டைம் கொடுக்கலாம். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி க்ரீன் கலரில் இந்த ஸ்க்ரப்பர் இருக்கு இல்லையா, அதுதான் யூஸ் பண்ணி எல்லா இடத்துலையுமே வந்து அப்ளை பண்ணி விடுறேன். இதே மாதிரி நீங்கள் வந்து ரொம்ப கரை அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கூட டைம் கொடுங்க. அது நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு தேய்க்கும் போது ரொம்ப ஈஸியாக வந்துடும். நான் ரொம்ப நேரம்லாம் டைம் கொடுக்கல, கொஞ்சம் நேரம் ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்குள்ளே தான் வந்து டைம் கொடுத்துருந்தேன். அந்த டைமுக்குள்ளேயே வந்து எனக்கு இந்த பக்கெட் நல்லா பளிச்சுன்னு வந்து கரையெல்லாம் போகிற அளவுக்கு சூப்பராக எனக்கு ரிமூவ் ஆகி வந்தது. இதை வந்து தேய்க்கிறதுக்காக அந்த மாதிரி ஸ்க்ரப்பர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு 15 நிமிஷம் வரைக்கும் டைம் கொடுத்ததுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா ஈஸியாகவே உங்களுக்கு அந்த கரைகள் எல்லாமே வந்து போயிடும். வாரத்தில் ஒரு தடவை நீங்கள் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் இருக்கிற எல்லா பொருட்களுமே நல்லா பளிச்சுன்னு நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே நான் வந்து தேய்ச்சி எடுத்துட்டேன். இது யூஸ் பண்ணி நீங்கள் பாத்ரூம் பக்கெட் மட்டும் கிடையாது, டாய்லெட் பவுலில் இருந்து ஃப்ளோரு, அதாவது bathroom floor இருக்குல்ல, அதுலேருந்து வாலு, கதவு எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணலாம். ரொம்பவே நல்லா க்ளீன் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாத்ரூமில் நான் இப்போ வந்து ரொம்பவே அழுக்காக இருக்குது, நான் இந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணி நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். அதை அடுத்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ இந்த பாத்ரூம் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். பாத்ரூம் ஃப்ளோர் வந்து ரொம்பவே அழுக்காக இருக்குது. ஸோ நான் வீடியோக்காக வந்து, அதாவது இந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படியே வந்து விட்டு வச்சுருந்தேன்.
இது வந்து க்ளீன் பண்ண வீடியோ நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாக்ஸ் மட்டும் நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சொல்யூஷனை லைட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி விடுங்க. எப்போவுமே க்ளீன் பண்ணும்போது மறக்காமல் வந்து க்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்து கையில் அலர்ஜி அந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு அப்படியே டைரெக்டாக வந்து க்ளீன் பண்ணாதீங்க. ஸோ நான் இது வந்து பார்த்திங்கன்னா ஊரெல்லாம் விடலை, ரொம்ப நேரம் வந்து தேய்க்கவும் இல்லை. லைட்டாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி லேசாக வந்து மேலே தேய்ச்சி கொடுத்தேன். ஸோ அதுதான் இப்போ தண்ணி அடிச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு க்ளீன் ஆகிருக்குன்னு. ஸோ முன்னாடி நான் காமிக்கும்போது பார்த்துருப்பீங்க. ஸோ பக்கத்தில் இருக்கிற பாக்ஸ் உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் அது எவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நடுவில் இருக்கிற பாக்ஸ் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுச்சு. ரொம்பவே செலவு இல்லாமல் இந்த ஒரே ஒரு லிக்விட் மட்டும் ரெடி பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணும்போது எப்போவுமே இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். ரொம்ப கரை அதிகமாக இருக்குது அப்படின்னா நல்லா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே வந்து அப்ளை பண்ணினதுக்கப்புறமா அது ஊறுற வரைக்கும் ஒரு அரை மணி நேரத்துக்கு டைம் விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து நார்மலாக என்ன போட்டு தேய்க்கிறீங்களோ அந்த மாதிரி தேய்ச்சி பாருங்கள், ரொம்பவே பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடுங்க. அதுக்கப்புறம் நான் இந்த பக்கெட் வந்து அலசிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு புது பக்கெட் மாதிரியே இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த உப்பு தண்ணி கரை ஒயிட் ஒயிட்டாக வந்து பிடிச்சிட்டு இருந்தது இல்லையா, ஸோ அது எல்லாமே வந்து போயிடுச்சு. உங்களுக்கு பக்கெட் வந்து பார்க்கும்போது தெரியும். இதை வந்து நம்ம மாதக்கணக்காக க்ளீன் பண்ணாமல் அப்படியே போட்டு வைக்கிறத விட வாரத்தில் ஒரு தடவை க்ளீனாக இருந்தாலுமே வாரத்தில் ஒரு தடவை இல்லை 15 நாளைக்கு ஒரு தடவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்குமே எப்போவுமே நம்ம யூஸ் பண்ணுற பொருட்கள் வந்து ரொம்பவே பளிச்சுன்னு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் நான் இந்த பக்கெட் வந்து காட்டும் போது எந்த அளவுக்கு மோசமான ஒரு கண்டிஷனில் இருந்ததுன்னு. முன்னாடி காமிச்சதுக்கும் இப்போ பார்க்குறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம kitchen sink இருக்கு இல்லையா, ஸோ அதுவும் வந்து எண்ணெய் பிசுக்கு ரெகுலராக நம்ம பாத்திரம் கழுவுறோம், ஏதாவது நான்வெஜ்ஜெல்லாம் கழுவுறோம் அப்படின்னும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும், இல்லைனா ஒரு எண்ணெய் பிசுக்கோட ஒரு மாதிரி அழுக்காக இருக்கும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணி ஒரு தாட்டி க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்ல ஒரு ஷைனிங்கான ஒரு லுக் கொடுக்கும். உங்களுக்கு கை வச்சு பார்க்கும்போதே பார்த்திங்க அப்படின்னா அப்படியே சறுக்கிட்டு போகிற அளவுக்கு ரொம்பவே ஷைனிங்காக மாறிடும். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சிட்டு இருக்க கரைகள் அழுக்கு எல்லாமே வந்து போயிட்டு அந்த உப்பு தண்ணி கரை அதிகமாக பிடிச்சிருக்கு அப்படின்னாலுமே அந்த எல்லா இடங்கள்லையுமே வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப்பரை போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு உங்களுக்கு க்ளீன் ஆகிடுங்க. ரொம்பவே கஷ்டம்லாம் கிடையாது. கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பொருட்கள் எல்லாமே நம்ம வீட்டில் வந்து வச்சுருக்கிற பொருட்கள் தான். ஸோ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி க்ளீன் பண்ணியிருக்கோம். நீங்களுமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணி எங்கெல்லாம் கரை இருக்கோ எல்லா இடங்கள்லையுமே நான் இந்த மாதிரி அந்த சொல்யூஷனை போட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணி தேய்ச்சி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஃபுல்லாக நான் வாஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டேப்பு கூட பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. எல்லாத்துக்குமே நீங்கள் அந்த சொல்யூஷன் யூஸ் பண்ணி சூப்பராக க்ளீன் பண்ணலாம். பாருங்கள், நான் முன்னாடி காமிக்கும் போது இந்த சிங்க் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு இப்போ நல்லா பளிச்சுன்னு இருக்குது. கை வச்சு பார்க்கும்போதே நல்லா ஷைனிங்காக இருக்குது. ஸோ இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஷைனிங்கும் கொடுக்குது.
பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு அப்படின்னு. ஸோ மறக்காமல் நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.